Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை வந்து பண்ணினேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாமிக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் கொழுக்கட்டை பண்ணினேன். அது எப்படி பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து ரைஸு பச்சரிசி எடுத்து நான் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கிட்டேன். அதை ஊற வச்சுக்கிட்டு அதை எடுத்து ஒரு பேப்பரில் வந்து போட்டு அந்த தண்ணி போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து காய விட்டுக்கணும். நல்லா ஃபேன் காற்றுல காய விட்டாலே வந்து போதும். வெயிலில் காய விடணும் அப்படின்லாம் தேவையில்லை. ஃபேன் காற்றுல ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டோம் அப்படின்னா வந்து நல்லா தண்ணியே படாமல் அந்த அரிசி ஃபுல்லாமே நல்லா இதாயிரும். அதே மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வெல்லத்தை வந்து காய்ச்சிக்கிட்டேன். வெல்லம் வந்து பாகு பதம் அப்படின்லாம் வந்து தேவையில்லை, லைட்டாக காய்ச்சினா மட்டும் போதும். பாருங்கள், அரிசி நான் வந்து நல்லா காய வச்சது நல்லா காஞ்சிருச்சு. இந்த பதத்தில் தான் வந்து காயணும். நம்ம அரிசியை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த அரிசி வந்து நம்ம கையில் வந்து ஒட்டணும். அதுதான் வந்து பதம். உடனே எடுத்து நம்ம அதை எடுத்து மிக்சியில் வந்து நல்லா நைஸாக வந்து பவுட்ரு பவுட்ரு மாதிரி பண்ணிக்கணும். ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொழுக்கட்டை வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் கொர கொரப்பாக, ரவை பதத்தை விட கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து கொழுக்கட்டை வந்து மெண்டு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொழுக்கட்டை மாவு வந்து எப்போயுமே நைஸாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த கொழுக்கட்டை வந்து டேஸ்ட்டே இருக்காது, என்னமோ சப்புன்னு மாவில் செஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொரகரப்பாக மாவு இருந்துச்சு அப்படின்னா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதிலே வந்து ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதிலே வந்து நெய் ஊற்றி அந்த தேங்காவை வந்து நல்லா நெய்யிலே வந்து வதக்கி நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த கொழுக்கட்டையை வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கூட நம்ம வச்சு கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நான் அந்த கொழுக்கட்டை மாவு இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் மாவு வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு நான் வந்து அதில் லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். வந்து உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நூண்டு வந்து கருப்பு எள்ளு போட்டுக்கிட்டேன். கருப்பு எள்ளு போட்டுக்கிட்டு அடுத்து வந்து ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கிட்டு இந்த தே தேங்காய் வந்து நெய்யில் வதக்கி வச்சோம்ல அதையும் வந்து எடுத்து போட்டுக்கிட்டேன். நம்ம பாவு காய்ச்சி வச்சோம்ல அதை வந்து வடிகட்டி ஊற்றிட்டு நல்லா போட்டு நம்ம வந்து கிளறிக்கணும். நம்ம எடுத்து வச்ச மாவையும் சேர்த்து நல்லா கிளறணும் அப்படின்னா நல்லா கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பாருங்கள் வந்துருச்சு. மாவு பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வந்து கொழுக்கட்டை வந்து செஞ்சு பாருங்கள். பச்சரிசி மாவுலையோ அதே மாதிரி வந்து இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு இந்த மாதிரி செய்யாமல் நம்மளே நம்ம அரைச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த கொழுக்கட்டை வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். நல்லா நம்ம ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட வச்சு கூட சாப்பிடலாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அது பிடிக்கிறதுக்கே வந்து அவ்வளவு சாஃப்டாக இருந்துச்சு மாவு. நான் வந்து இப்போ கொழுக்கட்டையை நான் வந்து பிடிச்சி இட்லி சட்டியில் வந்து வேக வைக்கிறதுக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து இதுதான் நான் வந்து பண்ணினேன். என் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன், அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. எப்போயுமே கொழுக்கட்டை மாவு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இரு நம்ம அரைச்சோம் அப்படின்னா வந்து அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம மாவு பதத்துக்கு ரொம்ப மாவு நைஸாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கொழுக்கட்டை வந்து டேஸ்ட் இருக்காது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை வந்து மாவு அரைச்சி நீங்கள் வந்து டே செஞ்சு பாருங்கள். நம்ம அதிரசம் மாவு அரைப்போம்ல அதே பக்குவம் தான் அந்த மாவு அரைக்கிறது வந்து. இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kitcha veedu சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். இது வேகிறதுக்கும் வந்து ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு டென் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் வந்து ஆகும். சீக்கிரமே வந்து இந்த கொழுக்கட்டை வந்து வெந்துடும். பாருங்கள், நான் வந்து வேக வச்சுட்டேன். சீக்கிரமே வந்து இந்த பாருங்கள், கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. எடுத்து வந்து சாமிக்கு வந்து படைச்சி நான் வந்து இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டோம். கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரெடி பண்ணிட்டேன். பார்க்கவே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த நெய் வாசத்தோடு நம்ம நெய் தேங்காயில் வறுத்து போட்டோம்னா அந்த நெய் வாசத்தோட தேங்காய் கொழுக்கட்டை வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு.